Hello everyone, welcome to Target Achievers. நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் வர குரூப் 4 எக்ஸாமுக்கு பொது தமிழுக்கான டெஸ்ட் சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதாவது ஜென்ரல் தமிழுக்கு மட்டும் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 85 டேஸ் டெஸ்ட் சீரியஸ், 85 டெஸ்ட் வந்து பொது தமிழுக்கு மட்டும் இருக்குது. நம்ம ஜிகே மேக்ஸ் அப்படின்றது இல்லாமல் நமக்கு குரூப் 4ல் தமிழ் பொது தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 100 கொஷின்ஸ் கேட்பாங்க. இந்த 100 கொஷின்ஸில் நம்ம குரூப் 4ல் வந்து நம்மளோட மார்க்கை வந்து அதிகப்படுத்தணும், ரேங்கிங்கில் முன்னாடி போகணும் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக தமிழில் ஒரு 93+ அல்லது 95+ கொஷின் எடுத்தோம்னா, கொஷின்ஸ் வந்து ரைட்டாக போட்டோம்னா நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு டாப்பராக கூட நமக்கு போயிடலாம், தாராளமாக போயிடலாம். ரேங்கிங்கில் வந்து டாப் ரேங்கிங்ஸில் நம்ம போயிடலாம். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்னா, எப்போவுமே நமக்கு ஜென்ரல் தமிழில் நம்ம நிறைய கொஷின்ஸ் வந்து கரெக்டாக போட்டிருக்கணும். ஸோ அதுக்காக நீங்கள் ஈஸியாக 95+ கொஷின் ஸ்கோர் பண்ணுற மாதிரி நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் பொது தமிழுக்கு மட்டும் மொத்தம் 85 டேஸ் டெஸ்ட் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 85 டெஸ்ட்டு பொது தமிழுக்கு மட்டும், அதுவும் அப்டேட்டட் பண்ண சிலபஸ். ஓகேவா? ஓகே, இப்போ இந்த டெஸ்ட் சீரியஸ் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சிலபஸை வந்து ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம். பாருங்கள், இதுதான் நம்மளுடைய தமிழ் சிலபஸ். ஓகே, இப்போ இந்த தமிழ் சிலபஸ் பாருங்கள், நமக்கு வந்து மொத்தம் 100 கொஷின்ஸ். இந்த 100 கொஷினில் நமக்கு 85 கொஷின்ஸ் வந்து வெறும் இலக்கணத்துக்கு மட்டும் இப்போ மாற்றிட்டாங்க. ஓகே, ஸோ 15 கொஷின்ஸ், மீதி 15 கொஷின்ஸ் தான் வந்து இலக்கியத்தில் இருந்தும் தமிழ் அறிஞர்கள் அவர்கள் செய்த தொண்டும் அப்படின்ற டாப்பிக்ல இருந்து வெறும் 15 கொஷின் தான். அப்போ நம்ம எதுக்கு அதிகமாக கவனம் செலுத்தணும்? கிராமருக்கு தான், அதாவது இலக்கணத்துக்கு தான் நம்ம அதிகமான கவனத்தை செலுத்தணும். 85 கொஷின்ஸு, நிறைய கொஷின்ஸ் நமக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து நம்ம என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, அந்த சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்னால ஒரு கொஷினை வந்து நம்ம இழந்துடக்கூடாது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து கரெக்டாக போடணும். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கிலையும் நம்ம வந்து கரெக்டாக ப்ரிப்பரேஷன் பண்ணி தமிழ் வந்து கரெக்டாக எப்படி நம்ம மேக்ஸ் போடுறோம், மேக்ஸில் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் கூட வந்துடாமல் டெய்லி அதை நம்ம ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா தான் நம்ம ஈஸி தான், கஷ்டம் கிடையாது. ஆனால் நம்ம டெய்லி ப்ராக்டிஸ் இருக்கும் போது நம்மளால் என்ன பண்ண முடியும்னா 25க்கு ஃபுல் மார்க் நம்மளால் எடுக்க முடியும். அட்லீஸ்ட் ஒரு 24+ அல்லது 23+ எடுக்க முடியும். இப்போ தமிழும் நமக்கு அதே மாதிரி தான், நமக்கு படிக்கிற சுமைகள் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஆனால் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணணும், நிறையா ஒர்க் அவுட் பண்ணணும். டெய்லி வந்து இந்த டாபிக்ஸ்களே கொடுத்துருக்க சிலபஸ் டாபிக்ஸ் எல்லாத்தையும் தெள்ள தெளிவாக வாசித்து அதுக்கு கீழே எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது தகுந்த மாதிரி வந்து நம்ம படிக்கணும். இலக்கணம் பாருங்கள், இப்போ இந்த 85 மார்க் கொஷின்ஸ், 85 கொஷின்ஸ் கேட்கப்படுது இல்லை, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 6 டாப்பிக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு அலகு 1ல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இலக்கணம். இலக்கணத்தில் ரெண்டாக பிரிச்சிருக்காங்க, எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம். இந்த எழுத்து இலக்கணத்துக்கு கீழே என்ன வருதுன்னு பாருங்கள். பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர ழகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இன எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை அறிதல். அதே போல் சொல்லில் பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல், வேர்ச்சொல்லிருந்து வினைமுற்று, வினையச்சம், வினையால் நிப்பெயர், பெயரச்சம் வகை இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது. அடுத்து அயற்சொல், தமிழ் சொல், எதிர்ச்சொல், வினைச்சொல், எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல், இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல். இது எல்லாமே நம்ம இப்போ வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம்னா ஸ்கூல் புக்ஸ்லேருந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதாவது 6th to 12th old book, new book, சிறப்பு தமிழ் புக்கு, அது மட்டும் இல்லாமல் தேவிரா புக்கில் இருந்தும் நமக்கு நிறைய கொஷின்ஸ் வந்து எதெல்லாம் முக்கியமாக இருக்கோ அந்த கொஷின்ஸ் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிற கொஷின்ஸ்க்குமே நம்ம அதிகமான இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இது எல்லா பகுதியில் இருந்துமே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொஷின்ஸ் எடுக்கிறோம். நம்மளுடைய டெஸ்ட் சீரிஸில் இப்படி தான் உங்களோட கொஷின்ஸ் வந்து எல்லா ஏரியாவுமே கவர் ஆகும். அதனால தான் நம்ம எத்தனை டெஸ்ட் தமிழுக்கு மட்டும் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 85 டெஸ்ட் போட்டிருக்கோம். இந்த 85 டெஸ்ட்டில் இலக்கணத்துக்கு மட்டும் உங்களுக்கு அதிகமான டெஸ்ட் வந்து இதில் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ அலகு 2ல் பாருங்கள், சொல்லகராதி, எதிர்ச்சொல், ஓரல் தூர்மொழி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள், இந்த மாதிரி தான் நமக்கு வந்து இருக்கும். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, இது எல்லாமே சொல்லாகராதி கீழே வருது. அடுத்த தேர்ட் ஒன் பாருங்கள், எழுதும் திறன். இதில் வந்து 15 கொஷின்ஸ் கேட்பாங்க. இதில் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருப்பாங்க, மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, கரெக்டான சென்டென்ஸ் எது அப்படின்றது கண்டுபிடிக்கணும். அடுத்து இதுலேயே செகண்ட் டாபிக் பாருங்கள், மரபு தமிழ், திணை மரபு, உயர்திணை அக்ரிணை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது. அடுத்ததாக வந்து அலகு 4ல் பாருங்கள், கலை சொற்கள். கலை சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இங்கே பாருங்கள் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. வலைசைனா என்ன, மைக்ரேஷன், ஒவ்வாமைனா என்ன, அலர்ஜி, மரபணுனா என்ன, ஜீன், இது எல்லாமே ஸ்கூல் புக்ஸில் தான் இருக்குது. அடுத்ததாக வாசித்தல், புரிந்து கொள்ளும் திறன். ஒரு பேராகிராஃப் கொடுத்துருவாங்க, அதுலேருந்து உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகேவா? அடுத்து சிக்ஸ்த் ஒன் பாருங்கள், எளிய மொழிபெயர்ப்பு. இதில் 5 கொஷின்ஸ் கேட்பாங்க. இங்கிலீஷ் வேர்டை கொடுத்து தமிழ் வேர்டை வந்து நம்ம கண்டுபிடிச்சி எழுதுறது. அடுத்ததாக இந்த டாபிக் 7ல் தான், அலகு 7ல் தான் நமக்கு இலக்கியம், தமிழர்கள், தமிழ் அறிஞர்கள் அவர்கள் செய்த தொண்டு அப்படின்ற டாபிக் வந்து வருது. 15 கொஷின்ஸ் வருது. இதுதான் நம்மளுடைய சிலபஸ். இப்போ நான் சிலபஸ் எடுத்து நம்ம டெஸ்ட் சீரீஸை பார்க்கலாம் பாருங்கள். ஸோ மொத்தம் இதில் வந்து எத்தனை டெஸ்ட் அப்படின்னா ஃபஸ்ட்டு 85 டெஸ்ட்டு. ஓகே, ஸோ எத்தனை டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 85 டெஸ்ட்டு. இதில் நம்ம எதெல்லாம் இப்போ நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th to 12th old book, new book, next சிறப்பு தமிழ் 11th 12th முதற்கொண்டு எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ண போகிறோம். இது எல்லாமே எது மட்டும் தான் படிக்க போகிறோம்னா நியூ சிலபஸ் உள்ளது மட்டும் தான் நம்ம படிக்க போகிறோம். ஓகே, ஸோ மொத்தம் 85 டெஸ்ட் அப்படின்றத சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு என்னைக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா மார்ச் 5லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டெஸ்ட் மட்டும் கிடையாது, கிளாஸஸ் ப்ளஸ் டெஸ்ட் சீரியஸ். இலக்கணத்தோட கிளாஸஸ் எல்லாமே உங்களுக்கு நடத்தி கொடுத்துருவோம். இலக்கணம் கிளாஸஸும் இருக்குது, ப்ளஸ் டெஸ்ட் சீரியஸும் உங்களுக்கு இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து மார்ச் 5ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு டெஸ்ட் நம்பரில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு 6th standard term 1 இலக்கண பகுதி. இப்போ 6th standard term 1னா இந்த இடத்துல ஓல்டு புக்கும் கவர் ஆகும், நியூ புக்கும் கவர் ஆகும். ஓகேவா? இப்போ இலக்கணம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து உங்களுக்கு சிலபஸில் காமிச்சேன்ல, அதாவது அலகு 1லேருந்து 6க்கு கீழே என்னென்ன சிலபஸ் டாபிக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்களோ அது 6th term 1ல் உங்களுக்கு எங்கே வந்து இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் படிக்கணும். இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு செய்யுள் பகுதி இருக்குது. இப்போ செய்யுள் பகுதி வந்து அந்த செய்யுள் பகுதிக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னா அறிஞ்சல் பொருள் இருக்கும். ஸோ அந்த அறிஞ்சல் பொருள் படிச்சிங்கன்னா தான் பொருள் கூறுக உங்களுக்கு படிக்க முடியும். அதே போல் வந்து எதிர்ச்சொல் வந்து அது அந்த மீனிங் தெரிஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு எதிர்ச்சொல் கேட்ட கொஷின்ஸ் வந்து உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். அப்படி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து அந்த லைனே ஒரு லைனை கொடுத்து அந்த வார்த்தைகளை மாற்றி போட்டு இப்போ இதை கரெக்டான ஆர்டரில் இதை எழுது அப்படின்னு கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஏற்கனவே படித்ததை ஸ்கூல் புக்கில் உள்ளதே தான் நமக்கு இப்படி இலக்கணத்தை வந்து நமக்கு திருச்சி வந்து கேட்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக இருக்குன்னா அதையும் நமக்கு வந்து கேட்பாங்க. அதிலே இங்கிலீஷ் வேர்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் நமக்கு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் படிக்கிறதுமே படிக்கணும். இப்போ 6th term 1 இலக்கணம் நீங்கள் வந்து படிக்கும் போதே உங்களுக்கு கிளாஸஸில் நாங்கள் தெளிவாக சொல்லிடுவோம். ப்ளஸ் மென்டர் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து எல்லாத்தையும் நீங்கள் என்ன படிக்கணும், ஏது படிக்கணும், எப்படி அப்படின்றதையும் கைட் பண்ணிடுவாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு நம்ம 6th standard எடுத்துக்கிறோம். 6th ஸ்டாண்டர்டில் டேர்ம் 1 இதில் வந்து ஒவ்வொரு இப்போ 6த்துனாவே உங்களுக்கு நியூ புக்கும் கவர் ஆகும், ஓல்டு புக்கும் கவர் ஆகும். அதை கேட்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து நியூ புக்லேருந்து இருக்கும், ஓல்டு புக்கில் இருந்து இருக்கும். ஸோ தேவிராலையும் சில இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருந்துச்சுன்னா அதுலேருந்தும் எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸ்லும் இது ரிலேட்டடாக உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது கேட்கப்படும். அந்த மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ வந்து 6th term 1 test, அடுத்து 6th term 2 test, 6th term 3, அப்புறம் 6th ஃபுல்லாக ரிவிஷன். இது எல்லாமே இலக்கண பகுதி தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு 6th முடிச்சதுக்கப்புறம் 7th, இப்படி ஒவ்வொரு கிளாஸஸாக நம்ம கவர் பண்ணுறோம். 11th, அடுத்து 12th இப்படி கவர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் ரிவிஷன் பண்ணுறோம். இது எல்லாமே பாருங்கள், இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள், அலகு 1லேருந்து அலகு 6 வரை, அதாவது இலக்கண பகுதிகளுக்கு மட்டும்தான் இது எல்லாமே. ஸோ 12th, 11th, 12th, அதுக்கப்புறம் வந்து இலக்கணம் ஃபுல் டெஸ்ட் வந்து ரிவிஷன் பண்ணுறோம். Previous year questions full test கொடுக்குறோம். ஸோ மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நமக்கு அலகு 1ல் இருந்து 6 வரைக்கும், அதாவது இலக்கண பகுதிகளில் மட்டும் உங்களுக்கு எத்தனை டெஸ்ட் அப்படின்னா 37 டெஸ்ட்டு. ஓகே, இது எல்லாமே எப்படின்னா ஸ்கூல் புக்ஸ்லேருந்து நீங்கள் படிக்கிறீங்க. ஸ்கூல் புக்ஸை வந்து 6வது 6th standard term 1 அப்படின்னா ஸ்கூல் புக்ஸில் இருக்கிற கண்டென்ட்டை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு வரீங்க. இது முழுக்க முழுக்க இது ஸ்கூல் புக்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து அஸ் பர் சிலபஸ் படி கொஷின்ஸ் இருக்கும். இந்த 37 கொஷின்ஸும். அடுத்து பாங்க, அடுத்து மறுபடியும் நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்காக அதே இலக்கணத்தை நம்ம திரும்ப எடுப்போம். ஸோ இங்கே வந்து பாருங்கள், அடுத்ததாக நம்ம 6 வரைக்கும் இலக்கணம் அப்படின்றத டெஸ்ட் எழுதணும். அடுத்த அலகு 7 இலக்கியம் தமிழறிஞர்களும் அவர்கள் செய்த தொண்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நம்பர் 38ல இருந்து 51 வரைக்கும் உங்களுக்கு வந்து இலக்கியம் மற்றும் தமிழறிஞர்கள் அவர்கள் செய்தும் தொண்டும் அதிலிருந்து டெஸ்ட். ஓகே, ஒவ்வொரு டெஸ்ட்லையும் உங்களுக்கு 100 கொஷின்ஸ் நமக்கு எப்படி எக்ஸாமில் வந்து கேட்பாங்களோ அதே போல தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்துதான் நமக்கு ரொம்ப முக்கியமானது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இது ரிவிஷன் டாபிக் வைஸ் டெஸ்ட். இந்த டெஸ்ட்டு ஃபஸ்ட் ஒன் பாருங்களேன். இந்த டெஸ்ட் அலகு 1ல் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க சிலபஸில் இலக்கண பகுதி. அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு சிலபஸ் காமிச்சேன். இலக்கணம் அப்படின்றது கொடுத்தாங்க, சரியா? எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம் அப்படின்றது பார்த்தோம். இது எல்லாத்தையும் நீங்கள் பிரித்து பிரித்து படிக்க போகிறீங்க. எப்படி படிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த டாப்பிக்கில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் இருக்கோ, அந்த டாப்பிக்கில் உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸில் எதெல்லாம் இருக்கோ இது எல்லாத்தையும் 6th 10th வரைக்கும் நியூ புக் ஃபுல்லாக படிக்கிறீங்க. அப்புறம் 6th 10th வரைக்கும் ஓல்டு புக் ஃபுல்லாக படிக்கிறீங்க. அப்புறம் 11th 12th new book ஃபுல்லாக படிக்கிறீங்க. 11th 12th old book ஃபுல்லாக படிக்கிறீங்க. அப்போது இந்த அலகு 1ல் இருக்கிற இலக்கணம் எல்லாத்தையும் இங்கே ரிவிஷன் பண்ணியாச்சு இந்த 4 டெஸ்ட்டில். ஓகே, எப்படி பிரித்து பிரித்து படிக்கிறோம்னா 6th 10th new book, 6th 10th old book, 11th 12th new book and 11th 12th old book. Okay, அடுத்ததாக ரெண்டாவது டாபிக் என்னது? சொல்லகராதி. இந்த சொல்லகராதி கீழே உங்களுக்கு என்னென்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஸோ சொல்லகராதி இதுதான். இது ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து ஒரு டெஸ்ட் இருக்கும். ஓகே, அதுதான் நீங்கள் எப்படி படிக்கிறீங்கன்னா 6th to 10th new book மட்டும் தனியாக ஒரு test, 6th to 10th old book மட்டும் தனியாக ஒரு test, 11th 12th new book, 11th 12th old book. Okay, next வந்து தேர்ட் டாபிக் வந்து எழுதும் திறன். இந்த எழுதும் திறன் பாருங்கள் சிலபஸில். இதுதான் எழுதும் திறன். இது ஃபுல்லாக இந்த சிலபஸ் ஃபுல்லாக. ஓகே, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். அடுத்து தொடர் வகைகள், செய்வினை, செயப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, ஒருமை பன்மை, உயர்திணை, அக்ரிணை. அடுத்து வந்து பாருங்கள், இது எல்லாமே வந்து இந்த டாப்பிக்கில் வருது, அதாவது தேர்ட் டாப்பிக்கில் வருது. ஸோ இதை எப்படி நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிக்க போகிறீங்கன்னா 6th to 10th old new book, old book ஒரு test, 11th 12th and 11th 12th old book ஃபுல்லாக வந்து ஒரு டெஸ்ட். ஓகே, ஸோ இந்த டாப்பிக்கிலேயே உங்களுக்கு 4 டெஸ்ட் இருக்குது. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு 100 கொஷின்ஸ். ஸோ 400 கொஷின்ஸ் வந்து இதிலே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. அடுத்ததாக நாலாவது டாபிக் என்ன இருக்குது? கலை சொற்கள். கலை சொற்களும் நீங்கள் எப்படி தான் படிப்பீங்க. 6th to 10th new book, old book, 11th 12th new book, 11th 12th old book. Okay, அடுத்து ஃபிஃப்த் டாபிக் பாருங்கள், வாசித்தல். இதில் வந்து அதே மாதிரி தான் old book, 6th to 10th new book, old book, ஒவ்வொரு டாப்பிக்லேயும் உங்களுக்கு 4 டெஸ்ட் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வாசித்தலுக்கு அப்புறம் எளிய மொழிபெயர்ப்பு. ஸோ இப்போ நம்ம வந்து இலக்கண பகுதியில் உள்ள, அதாவது நமக்கு சிலபஸில் கொடுத்த டாப்பிக்கில் இலக்கணம் பார்த்தீங்கன்னா 6 யூனிட்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த 6 யூனிட்டாக ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் புக் வைஸாக நீங்கள் ஒவ்வொன்றா உள்ள உள்ள படிச்சுட்டு வரும்போது அதில் ஒரு 37 டெஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்து நீங்கள் தனித்தனி டெஸ்ட்டும் நீங்கள் வந்து இதில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த அளவில் ஸ்கூல் புக்ஸும் படிச்சுட்டு வரீங்க, அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணும்போது நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கவர் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு நிறைய ப்ராக்டிஸ் வந்து இந்த டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ ஈஸியாக உங்களால் 95+ கொஷின்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ அடுத்து வந்து பாருங்கள் full revision test. So 7 to 6ல் இருந்து 85 வரைக்கும் உங்களுக்கு வந்து ரிவிஷன் டெஸ்ட் நடக்கும். ஓகே, ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டெஸ்ட் சீரியஸோட ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து உங்களுக்கு கிளாஸஸ் ப்ளஸ் டெஸ்ட் சீரியஸ், இலக்கண வகுப்புகள் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துருவோம். ப்ளஸ் டெஸ்ட் சீரியஸும் இருக்குது. மொத்தம் 8500 கொஷின்ஸ் வந்து நீங்கள் இதில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. 6th to 12th வந்து ஃபுல்லாக வந்து நம்ம கவர் பண்ணிடுவோம், new book as well as old book. Next இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட் சீரியஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ப்ராக்டிஸ் செக்ஷனுக்காக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக 6th 12th வரைக்கும் டேர்ம் வைஸ், அதாவது old book and new book, இது ரெண்டுமே வந்து ஒவ்வொரு டேர்மாக ஒரு ரிவிஷன் புக்லெட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து கிடைக்கும். ஓகேவா? இப்போ 6த்துன்னு பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் ஒரு 3 டேர்ம் இருக்குது, ஓல்டு புக்கில் ஒரு 3 டேர்ம் இருக்குது. இப்படி 6th to 12th and old புக்கில் 6th to 10th ஒவ்வொரு 6th term 1ல் ஒரு டெஸ்ட்டு, 6th term 2ல் ஒவ்வொரு டெஸ்ட்டுன்னு உங்களுக்கு வந்து டெஸ்ட் இருக்கும். அது எல்லாமே புக்லெட்டாக வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இது எல்லாமே உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக மட்டுமே. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா old book and new book ரெண்டுமே கவர் பண்ணிடுவோம். வித் OMR ஷீட்டோட உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ்க்காக இது உங்களுக்கு வீட்டுக்கே அனுப்பிச்சிருவோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் நான் ஆஸ் யூஷுவல் சொன்ன மாதிரி தான் இந்த டெஸ்ட் சீரிஸில் உள்ள கொஷின்ஸ் நம்ம ஃபுல்லாக எதெல்லாம் கவர் பண்ணுவோம்னா new book, old book, government material மற்றும் தேவிராவோட புக்கிலேருந்து நம்ம ஃபுல்லாக வந்து நம்ம கவர் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ 85 டெஸ்ட்டு நம்ம தமிழுக்கு மட்டும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.